மஸ்தானாண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராய சாவு இருபத்தி ரெண்டு பேர் மரக்காலத்துல பதினான்கு பேர் செங்கல்பட்டுல எட்டு பேர் இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் மருந்து இருக்கின்றார் இன்னைக்கு பெண்கள்லாம் ரொம்ப கோபமா இருக்கிறேன் இந்த டாஸ்மார்க் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை கரையான் அரிப்பதை போல டாஸ்மார்க் அரிச்சுட்டு இருக்குது இல்லைங்களா கஷ்டப்பட்டு உங்களுடைய புருஷனோ மகனோ சகோதரனும் ஐநூறு ரூபா காட்டு வேலைக்கு எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சு பணத்தை கொண்டு வருவார் வீட்டுக்கு வருகின்ற வழியிலேயே டாஸ்மாகறான் அரசுக்கு மட்டுமே டாஸ்மார்க் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது நாற்பத்தி நான்காயிரம் கோடி அரசுக்கு வருமான ஒரு பக்கம் வந்தாலும் கூட அதிகமான வருமானம் டாஸ்மாக் யாரு சாராயம் கொடுக்கிறாங்களோ அந்த சாராய ஆலைக்கு வருகிறோம் அண்ணன் டி ஆர் பாலு ஆலையை வச்சிருக்கார் டெல்டா பகுதிக்கு நானே அந்த ஆலையை உங்களுக்கு காட்டுறேன் அண்ணன் ஜெகத் ரச்சகர் திமுக எம்பி சாராய ஆலை வைத்திருக்கிறார் யாராவது இல்லைன்னு சொன்னா என் கூட வாங்க அந்த கம்பெனியை காட்டு இவர்கள் தயாரிக்க கூடிய சாராயத்தை விற்பதற்கு தமிழக அரசுக்கு டாஸ்மார்க் தேவைப்படுகிறது டாஸ்மாக் தீபாவளி தீபாவளிக்கு முன்னாடி நாள் ரெண்டு நாளுங்க தீபாவளி தீபாவளிக்கு முந்தைய நாள் இரண்டு நாள்ல மட்டுமே உலகத்துல எங்கேயுமே அந்த அளவுக்கு வித்திருக்க மாட்டாங்க தமிழக டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்பட்ட காசு மட்டுமே நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நான் உங்களுக்கு சொல்றதுங்க

தண்ணி கொடுத்திருக்கிறோம் கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கிறோம் எரிவாயு சிலிண்டர் கொடுத்திருக்கிறோம் விவசாய பெருமக்களுக்கு நிதி கொடுத்திருக்கின்றோம் ஒரு பக்கம் நாம சொல்றோம் அவங்க வந்து ஏதோ சூப்பர் ஸ்டார் படம் நூறு கோடி ரூபாய் வசூல் பண்ற மாதிரி நாங்க நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி வசூல் பண்ணிருக்கோம் அதனால தாய்மார்களே சகோதரிகளே நீங்கள் யாரும் கூட டாஸ்மார்க் இருக்கும் வரை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதன் நடத்தக்கூடிய கடைசி சாராயாலை இருக்கும் வரை நீங்க திமுக ஓட்டு போடக்கூடாது உங்க சகோதரனாக நான் உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன் நான் இது போன்ற ஒரு சாதாரண கிராமத்துல தாங்க அம்மா பிறந்து வந்தேன் முப்பத்தி ரெண்டு வீடு எங்க கிராமம் விக்கிரவாண்டியில விக்கிரவாண்டி பத்து மடங்கு எங்க கிராமத்தை வரும் முப்பத்தி ரெண்டு வீடு இருக்கக்கூடிய கிராமத்துல பிறந்து வந்திருக்கிறேன் நீங்க பிற எல்லா கஷ்டத்தையும் பட்டு மைக்கிள் உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கிறேன் ஏழை என்கின்ற வலிவை முழுமையாக உணர்ந்து இங்கே வந்து எனக்கு முழுமையாக தெரியும் ஒரு ஒரு இளைஞர்கள் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் கல்வி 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 வேண்டும் என்றால் அந்த ஊர்ல சாராயம் இருக்கக்கூடாதுங்க சாராயமும் கல்வியும் ஒன்னா இருக்க முடியாது அது எங்கேயுமே இருக்காது அன்பான வேண்டுகோள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் இருக்காத்தி இருபத்தி நாலு நாளா நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டிருங்க இந்த முறை நீங்க மோடி மோடியாவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதுதான் என்னோடய அன்பாண வேண்டும் முறை தமிழக ஒரு எல்கேஜி பாப்பாங்கிட்ட போய் கண்ணு இந்த லோக்சபா தேர்தல் வருதுல கண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளுல யாரு கண்ணு ஜெயிக்கும்னா அந்த குழந்தை சொல்ல மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க குழந்தைக்கு ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாது நாங்க மோடி தாத்தா நானூறு சீட்ல ஜெயிக்கிறாரா நானூத்தி ஐம்பது சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும் தான் அந்த குழந்தைக்கு தெரியாது இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி தாத்தா ஜெயிக்கிறார் அந்த குழந்தைக்கு கூட தெரியும் பொழுது இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும் கரவேட்டி கட்டிருக்கக்கூடிய எல்லா திமுக காரங்களுக்கும் தெரியும் அனைவருக்கும் தெரியும் மறுபடியும் மூன்றாவது முறை மோடி வர்றான் நாங்க உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோளுங்க நம்ம எம்பி அந்த நானூறுல இருக்கட்டுமே விழுப்புரம் பாராளுமன்றத்தினுடைய தொகுதி எம்பி இருக்கட்டுமே நம் எம்பி நமக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்சிக்கு மோடி வரும் பொழுது ஆட்சிக்கு துணையாக நிற்கக்கூடிய நம் எம்பி நிக்கட்டுமே நம் எம்பி நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டுவோம்ல நமக்கு தேவையான வளர்ச்சியை நம்முடைய எம்பி கிட்ட இருந்து உரிமையை நம்ம பெற்றுக்கலாம்ல செய்ய நம்ம சொல்லாம அதற்காகத்தான் நம்ம அந்த யாத்திரை இளைஞர்களுக்கு மெய் உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய எம்பி வந்தா மட்டும்தாங்க விக்கிரவாண்டியில விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு நிறுவனத்தை கொண்டு வருவதை பற்றி நம்முடைய குழந்தைக்கு இந்த இல்லாட்டி பொன்முடி பையன் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியா இருப்பார் படித்த படிக்காத திமுக யார் இருந்தாலும் கூட வேலை அவர்களுக்கு குடும்ப வேலை அவங்களுக்கு நம்ம சாதாரண இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காத உடைக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் இருந்து நீங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைப்பது பத்தி ஒரு வரி சொல்லிட்டு வந்தாலே பிரச்சனை தான் பெண்கள் இந்த வேலை செஞ்சு ஏதோ எல்லாம் மானம் ரோஷம் இல்லை இந்த வெள்ள சட்ட வெள்ள வெட்டி போட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டில் மாணரோஷ இருக்குன்னு சில கட்சிகள் இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் காலங்காலமா அதை தாண்டி யாராவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து பட்டியலின சமுதாயத்திலிருந்து சகோதரி மேடையில் இருந்தா பொன்முடியவர்களே கேட்பாங்க ஏமா நீ எஸ் சி தானே ஜாதியை ஒழிக்கின்றேன் ஒழிக்கின்ற சொல்லிவிட்டு தமிழகத்தில் ஜாதியை அதிகப்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் அவங்க தான் ஜாதியை ஒழிக்க அதிகப்படுத்தணும்

அல்லது ஒரு சூட் கேஸ்ல பணம் டங்கு பட்டியல பணம் இதான் பார்த்திருக்கோம் ஆனா பொன்முடி ஐயா வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பிறகு அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதி வச்சதுக்கான ரசீது அதுதான் அதாவது சம்பாதிக்கிறதே தப்பு பணம் வாங்குவதே தப்பு அதை போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வீட்டுல ரசீது வேற வச்சிருக்கிறாங்க நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு வைப்பு நிதிக்கான ரசீது பொன்முடி அவர்களுடைய வீட்டுல அமலாக்கத்துறை கைப்பற்றி அது எல்லாமே மக்கள்கிட்ட பெறப்பட்ட லஞ்ச பணத்துல வந்ததுன்னு அமலாக்கத்துறை செய்தி குறிப்பு சொல்றான் அதை இன்னொரு ஆச்சரியமான விஷயம் குறிப்பா இளைஞர்களுக்கு துபாயில பொன்முடி அவர்களுடைய ஒரு பினாமி பேரில் ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு அது இந்த ரைட்ல தான் நமக்கு தெரியுதுங்க அந்த நிறுவனத்தினுடைய பெயர் யுனிவர்சல் பிஸ்னஸ் வெஞ்சர் எஃப் செட்டி என்கின்ற நிறுவனம் சில ஆண்டுகளுக்கு முன்பு ரொம்ப ஆச்சரியம் பாருங்க சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிறுவனத்தை

நாங்கள் வெளியேற்ற பட்டியல்ல முதல்ல இருக்கக்கூடிய திமுக அறுபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் சொத்து அறுபத்தி ஓராயிரம் கோடி எப்படி குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும் எப்படி ஏழைத்தாய் முன்னேறுவார்கள் எப்படி விவசாய பெருமக்களுக்கு விளைகின்ற